குட்டிகளை பிரசவிக்கிறது. எல்லா குட்டிகளையும் அவற்றின் தாய்மார்களிடம் அனுப்புகிறது. ஆனால் இந்த செம்மறி ஆடு தன் குட்டி வராததால் அழத் தொடங்குகிறது. ஹெரான் தவறுதலாக ஒரு சிங்கக்குட்டியை கொண்டு வந்துவிட்டது. ஹெரான் சரிபார்க்கும் நேரத்தில் சிங்கக்குட்டி ஆடுகளிடம் சென்றது. ஹெரான் பேசத் தொடங்கியது. அவர் சிங்கக்குட்டியை கொண்டு வந்து கட்டிக் கொண்டிருந்தபோது செம்மறி ஆடு அதை பார்த்தது. வீரவீரம் அடிபட்டு ஹெரான் ஓடிவிடுகிறது. அனைத்து ஆட்டுக்குட்டிகளும் விளையாடச் செல்லும்போது சிங்கமும் விளையாடச் செல்கிறது. அனைத்து ஆடுகளும் கர்ஜிக்கின்றன. பின்னர் சிங்கம் சிங்கத்தின் கர்ஜனையைக் கேட்டு சிங்கம் தன் தாயிடம் செல்கிறது. பின்னர் சிங்கக்குட்டி சண்டை விளையாட வருகிறது. போகலாம். 2, 3. ஆனால் சிங்கம் அகர் அகர் என்றால் நான் பாஸ்டர்ட விடமாட்டேன்.